சிஎஸ்கே வந்துட்டு டெஃபினட்டாக ஃபைனல் போயிடுவாங்க. எப்படி ப்ரோ இதை அதிகாரப்பூர்வமாக கன்ஃபார்ம்டாக தில்லா சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக ஃபைனல் போயிடுவாங்க. ஏன்னா LSG KKR மேட்ச் வந்துட்டு பாயிண்ட் டேபிள் நமக்கு சாதகமாக வந்துட்டு திசை மாறி இருக்கு என்றே சொல்லாங்க. அதாவது திசை திரும்பி இருக்கு என்றே சொல்லலாம். ஒரு வேற லெவலில் அதாவது கேகேஆரோட வெற்றி வந்துட்டு நமக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேங்க, முதல் ரெண்டு பிளேஸ் பாயிண்ட் டேபிளில் வர்றது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். குவாலிஃபயர் ஒன்ல தோத்தாலும் எலிமினேட்டர் ரவுண்டில் ஜெயிச்சு குவாலிஃபயர் டூவில் ஒரு டீம் வருவாங்க இல்லையா, அவங்களோட மோதி நம்ம வின் பண்ணி டைரக்டாக ஃபைனல் போயிடலாம். அதாவது உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்ல போனால் ஃபைனல் போக ரெண்டு வாய்ப்பு, ஓகேவா? அந்த சுச்சுவேஷனை வந்துட்டு நமக்கு அமைச்சிருக்காங்க. சண்டே வந்துட்டு சிஎஸ்கேவோட நாளுங்க. இந்த சண்டே வந்துட்டு ஃபைனல் வச்சாங்கன்னா டெஃபினட்டாக சிஎஸ்கே வின் பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா சென்னையில் தான் ஃபைனல் நடைபெற உள்ளது, ஓகேவா? சரி, ஓகே. KKR அண்ட் LSG மேட்ச்சில் என்ன நடந்தது? KL Rahul கத்துடா கதர்ரா, எங்களை ரெண்டு தடவை ஜெயிச்சேல வச்சாம்பர் ஆப், அந்த மாதிரி லக்னோ வந்துட்டு வெளியேறிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அது ஒரு புள்ளப்பூச்சி டீம் தான் வெளியே போகிறதுனால நல்லதான். ஒரு ஸ்ட்ராங்கான டீம் உள்ளே வரும்போது தான் அது வேற மாதிரி பிளே ஆஃபும் இருக்கும் அண்ட் ஃபைனலும் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. லக்னோ வென்யூவில் KKR வந்துட்டு முதல் பேட் பண்ணாங்க. உப்பு முப்பத்தி ரெண்டு, உக்ரைன் என்னங்க அந்த போரை வந்துட்டு இன்னும் வரை ஸ்டாப் பண்ண முடியல. அந்த மாதிரி தான் உக்ரைனை வந்துட்டு ஸ்டாப் பண்ணவே முடியல. ஏழு சிக்ஸர் ஆறு பவுண்டரி எண்பத்தோரு ரன், ஒரு கிறிஸ்கெயில் மாதிரி ப்ளே பண்ணுறாரு நம்ம உக்ரைன். உக்ரைனா நரேன் என்றே சொல்லலாம். அண்டு சங்குக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அது வந்தாலே ஊதி விட்டு அனுப்பி விட்டு போடுறாங்க. ஓவரால் அதாவது KKR பேட்ஸ்மேன்கள் யார் வந்தாலுமே சாத்து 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 சாத்துன்னு சாத்துனாங்க என்றே சொல்லாங்க. ச ரம்பா புருஷன், அதாவது சாம்பா புருஷன் ஸ்டோனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா சொருகிட்டாங்க. அண்டு மோசினை வந்துட்டு மோசனே போயிட்டாரு. அண்டு சேம் டைம் யாஸ்தாவிற்கு ஐசியே எடுத்துட்டாங்க. குருணால் பாண்டியாவை குருடன் ஆக்கிட்டாங்க. ஓனாயே விரட்டி விரட்டி அடிச்சாங்க, ஓகேவா? இரநூத்தி முப்பத்தஞ்சு ரன்ல வந்து தான் நிப்பாட்டினாங்க என்றே சொல்லாங்க. அங்கேயே முடிஞ்சு போச்சு. அதாவது முந்நூறு ரன் ஸ்கோர் அடித்தாலும் KL Rahul ஓட மைண்ட் செட் என்ன, நான் கே டெஸ்ட் தாண்டா விளையாடுவேன்னு இருபத்தோரு பாலுக்கு இருபத்து இருபத்தஞ்சு ரன் உருட்ட கீழே இருக்கிற பேட்ஸ்மேன்கள்லாம் திரு திருன்னு முழிக்க, ஏன்டா இவன் வாழ்க்கையில் அடிக்கவே மாட்டானாடா அதிரடியா அப்படின்னு அவங்களும் வெந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி சரசர சரசரன்னு அவங்களும் வெளியே போக, அண்டு KKR பேட்டிங் எப்போ இருந்ததோ பவுலிங்கும் அனல் பறந்தது என்றே சொல்லாங்க. சாம்பா புருஷன் முப்பத்தாறு அண்டு பக்கோடா அஞ்சு, பூரான் பத்து, எல்லாத்தையுமே ஈஸியாக ஜூஸி அவுட் ஆக்கிட்டாங்க. அண்டு பிரம்மாண்டமான வெற்றி. எப்படி மதிய மேட்ச்சில் சிஎஸ்கே அபாரமாக ஜெயிச்சாங்களோ அதே மாதிரி இவங்க பிரம்மாண்டமாக ஜெயிச்சதன் மூலம் பாயிண்ட் டேபிளில் விருட்டு கிருட்டு கிருட்டு விருட்டுன்னு முதல் பிளேஸ் போயிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பதினாறு பாயிண்டோடு நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றைய தொற்றுச்சு, ஓகேவா? அவங்க வந்துட்டு குவாலிஃபைடு முதல் அணியா. சரி, ஓகே. சிஎஸ்கேவுக்கு என்ன சாதகமாக மாறி இருக்குன்னா ஆர்ஆரோட நெட் ரன் ரேட்டை பாருங்க, பதினாறு பாயிண்ட். நெட் ரன் ரேட் வந்துட்டு சென்னையை விட கம்மி, அறநூறுல தான் இருக்காங்க. நம்ம வந்துட்டு எழுநூறு இருக்கோம். இங்கே தான் நீங்கள் நல்லா நோட் பண்ணணும். அடுத்து நம்ம ஒரு புள்ளப்பூச்சி டீம் ஜிடியோட மோதிரம், அது கிழிஞ்சு போன ஜட்டி மாதிரி ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். எப்படி போட்டாலும் வெளியே வந்து தொங்குது. அந்த மாதிரி யார் பவுலிங் போட்டாலும் விக்கெட் விழுந்துரும்னு வைங்களேன். ஓகே, வெளியே வந்து விழுந்துருங்க. அண்டு அப்போ ஒரு பதினாலு பாயிண்ட் சென்னைக்கு வரும், நெட் ரன் ரேட்டும் ஏறும். அண்டு அடுத்த ஆர்ஆரோட தான் மோதிரம். நீங்கள் இந்த இந்த வருடம் நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா சிஎஸ்கே பெரிய டீமை தான் ஈஸியாக ஜெயிச்சு போகிறாங்க. இந்த புள்ளப்பூச்சி டீமோட தான் உசுரை கொடுத்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அப்போ எப்போ தோக்குறாங்க?
பட் பெரிய டீம் வரும்போது பெருசாக செஞ்சு விட்றாங்க சிஎஸ்கே. அப்போ ஆர்ஆரும் அண்டு சிஎஸ்கேவும் மோதும்போது சிஎஸ்கே வின் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், பதினாறு பாயிண்ட்டு. அப்போ நெட் ரன் ரேட்டை கால்குலேட் பண்ணும்போது ஆர்ஆரை விட இவங்க முன்னுக்கு போயிடுவாங்க. அப்போ செகண்ட் பிளேஸ் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக சிஎஸ்கே பிடிச்சிருவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. செகண்ட் பிளேஸ் வந்துட்டோம்னா குவாலிஃபயர் ஒன்றில் தோத்தாலும் குவாலிஃபயர் டூவில் ஒரு வாய்ப்பு இருக்கும். அதாவது ஃபைனல் போக ரெண்டு வாய்ப்பு அமையும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இன்னைக்கு KKR lSG மேட்சில் வந்துட்டு இப்படி ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. லக்னோ வந்துட்டு பிளே ஆஃப்குள்ளே வருவாங்கன்னு நினச்சோம், பட் அவங்க வந்த வேகத்தில் பிளே ஆஃபை விட்டு வெளியேறிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.